கிட்டத்தட்ட ஆயிரம் மாணவர் மாணவிகள் அரசு கல்லூரி மற்றும் அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணாக்கர்களை வச்சு ஒரு விழிப்புணர்வு பேரணி, போதைப் பொருள் தடுப்பு சம்பந்தமான விழிப்புணர்வு பேரணி இன்னைக்கு மார்னிங் ஆயிரம் பேர் பக்கம் ஒரு நடந்து போனாங்க. அதில் அவங்க கையில் பேனர்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ கிட்டத்தட்ட இங்கே பெரும்பாக்கம் ஏரியா பொறுத்த மட்டும் ஒரு ஒன்றரை லட்சம் குடியிருப்புகள் இருக்குது. ஸோ அந்த குடியிருப்பு பகுதிகளில் இந்த பேரணியை நடத்தி எடுத்துகிட்டு போனோம். அதில் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்துச்சு. இந்த குழந்தைகள்லாம் அந்த பேனர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு no drugs, no drug free drug free society இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த பேனர்ஸில் எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ இது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்துச்சு, நல்ல பாராட்டுதலுக்குரியதாக இருந்ததுன்னு சொல்லி எங்களுக்கு ஃபீட்பேக் வந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பெரும்பாக்கம் மட்டும் இல்லை, பள்ளிக்கரணை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் போதை இல்லாத ஒரு மாவட்டமாக அறிவிப்பதற்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்கணுமோ அதை அனைத்து முயற்சிகளும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். உதாரணமாக சொல்லணும்னா இப்போ காவல் நிலையங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த காவல் நிலையத்திலேயே இப்போ போதைப் பொருள் தடுப்பு டீம் அப்படின்னு சொல்லி ஒரு தனித்தனி தனிப்படைகள் இப்போ அமைச்சு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தனிப்படை வந்து என்ன செய்வாங்க, அவங்க ஜூரிஸ்டிக்ஷன் ஏரியாவில் உள்ள போதைப் பொருள் ஏதாவது வழக்குகள் பதிவு பண்ணணும்னா அதுக்கான வழக்குகளில் பதிவு பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தடுப்பு நடவடிக்கைகள் என்னென்ன வேணுமோ அனைத்து நடவடிக்கைகளும் எடுப்பாங்க. அவேர்னஸ் கேம்பெயின் கண்டக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சில டாஸ்க் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி அதனால் சிறப்பான நடவடிக்கைகள் எடுத்து வந்துட்டுருக்கோம்.
சார், அந்த ஆல்ரெடி பெரும்பாக்கம் ஆப்ரேஷன் அந்த கல்லூரி சேர்த்து அந்த அப்டேட்.
இப்போ பெரும்பாக்கம் பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட இரநூத்தி பதினாறு மாணவ மாணவ மாணவிகள் வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு கல்லூரி போகிறதா இருந்துச்சு. அந்த லிஸ்ட்டு நம்ம முதல்ல ப்ரிப்பேர் பண்ணோம். இந்த இரநூத்தி பதினாறு மாணவர்கள் இப்போ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம். இதில் ஒரு பதிமூணு மாணவர்கள் மட்டும் தான் இன்னும் சேர வேண்டியது இருக்குது. அவங்க விருப்பப்பட்ட காலேஜ், அவங்க விருப்பப்பட்ட பாடத்திட்டம் என்ன வேணுமோ அதை நம்மளுடைய முயற்சியினால முயற்சியின் மூலமாக காவல்துறையிலேருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த அந்த கல்லூரியில் சீட் வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிமூணு பேர் இப்போ பெண்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறதும் வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மற்றும் இந்த நீட் கவுன்சிலிங் இந்த மாதிரி ஒரு சில காரணங்களாக இப்போ ஸ்டாண்ட் பையில் இருக்குது. அதுவும் வரக்கூடிய இன்னொரு பத்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் அந்த லிஸ்ட்டையும் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். இது ஆப்ரேஷன் பெரும்பாக்கத்துடைய ஒரு பகுதியான ஒரு ப்ராஜெக்டாக இருந்தால் கூட மக்கள் மத்தியில் இந்த இளைஞர் சமுதாயத்தின் மத்தியில் நிறைய வரவேற்பு, நிறைய பேர் வந்து எங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, வராங்க. வந்துட்டு எங்களுக்கு காலேஜில் அட்மிஷன் வாங்குறதுக்கு சிரமமாக இருக்குன்னு சொல்லி சில வந்தாங்க. அவங்களுக்கு சில பேருக்கு எப்படி அப்ளிகேஷன் விண்ணப்பம் வாங்குவதுன்னு கூட தெரியாமலாம் இருந்துச்சு. அப்படி இருக்கவங்களுக்கு கூட நம்ம அவங்களுக்கு அவங்களுக்கு கைட் பண்ணி ஒரு சப் இன்ஸ்பெக்டர் லெவலில் ஒரு டீம் அமைச்சு ஒவ்வொரு மாணவர்களையும் தனியாக அவங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி அவங்களை காலேஜில் கொண்டு போய் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் இது இன்னொரு வகையில் பார்த்தோம்னா காவல்துறை உங்கள் நண்பன்னு சொல்கிறதுக்கு இன்னும் சரியான சான்றாகவும் அது அமையுது.